வணக்கம். உங்களோட மாமியார் எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களா? அவங்கள எப்படி சமாளிக்கிறதுனே உங்களுக்கு தெரியலையா? கவலையே படாதீங்க. இந்த வீடியோ பதிவை முழுசா கேளுங்க. நான் சொல்ற இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், அதுக்கப்புறம் தினம் தினம் உங்களோட வீட்டுல ஹாப்பியா சந்தோஷமா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை இப்படி பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியா நீங்க என்ஜாய் பண்ண வேண்டியதாங்க. சோ முதல் ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. மாமியார் மருமகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா கருத்து வேறுபாடு இருக்கிறது காமனா எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம்தான். சோ அம்மா மகள் மாதிரி நீயா நானாவுல வருது பாத்தீங்களா, அதெல்லாம் பாக்குறப்போ ஆசையா இருக்குங்க. நீயா நானாவுல பாருங்க, என் மக மாதிரி நான் எல்லாமே என்னுடைய மருமகளுக்கு செய்வேன், எங்க அம்மா மாதிரி நான் எல்லாத்தையும் என்னுடைய மாமியாருக்கு செய்வேன் அப்படின்னு ஒரு சில மாமியார் மருமகள்கள் இப்பயும் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா அப்படியெல்லாம் நம்ம வீட்டுல கிடையாதுங்க. நான் என்ன செஞ்சாலும் குறைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா கவலையே படாதீங்க. எப்ப பார்த்தாலும் நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சிக்கவே மாட்றீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கெல்லாம் அந்த காலத்துல மாசமா இருக்கும் போதே நாலு குடம் தூக்கிட்டு வந்தோம், இடுப்புல ஒண்ணு தலையில ஒண்ணுன்னு அப்படி தூக்கிட்டு வந்தோம், நீங்கெல்லாம் இந்த காலத்துல என்ன வேலை செய்றீங்க, செக்கப்க்கு போயிட்டு வந்த உடனே கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு படுத்துக்கிறீங்க அப்படின்னு நிறைய மாமியார்கள் இந்த காலத்தை புரிஞ்சிக்காம அப்டேட் ஆகாம இன்னும் பழைய காலத்திலே இருந்துகிட்டு மருமகளை குறை சொல்ற மாமியார்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. சோ அவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தானே கேக்குறீங்க. கவலையே படாதீங்க. மொத விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, பொறுமையா இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னா, சோ நீங்க ஒரே வீட்டுலதான் இருக்கீங்க, ஆனா எனக்கும் அவங்களுக்கு செட்டே ஆக மாட்டேங்குது அப்படின்னா உடனே தனி குடித்தனம் போடணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஒரே வீட்டுல இருந்தாலும் மனசளவுல கொஞ்சம் தூரமா இருந்து பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்குள்ளேயே ஒரு சேஞ்சஸ் தெரியும். சோ அதுக்காக நீங்க வந்து எப்ப பார்த்தாலும் பேசாம மூஞ்சி கொடுத்து பேசாம அப்படிலாம் நான் இருக்க சொல்லல. சில விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்கலையா நீங்க ஒதுங்கி வந்துறது தான் உங்களுக்கு நல்லது. அதை தெரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே உங்களுடைய மாமியார் எதிர்மறையா பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னை கோவப்படுத்துற மாதிரி பேசுறாங்க, எப்ப பார்த்தாலும் என் மேல தப்பு இருக்கிற மாதிரியே அடுத்தவங்க முன்னால என்னை இன்சல்ட் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு உங்களுக்கு வருத்தம் இருந்துச்சுன்னா முதல்ல ஒரு விஷயத்த யோசிங்க. நாம உண்மையாவே தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு உட்கார்ந்து யோசிங்க. உங்க மேல தப்பு இருக்கு அப்படின்னா கொஞ்சம் அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதை விட்டுட்டு நாம பேசுறதுனால சண்டை போடுறதுனால இங்க ஒண்ணுமே மாற போறது கிடையாதுங்க. சோ அதை புரிஞ்சுக்கோங்க, திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. என்னைக்குமே தப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க பொறுமையா இருக்கிறதுனால ஒண்ணும் கெட்டு போக போறது கிடையாது. சோ விட்டு கொடுக்கறவங்க கெட்டு போறது கிடையாதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்ச நாள் விட்டு புடிங்க. கண்டிப்பா உங்களோட லைஃப்ல எல்லாமே சேஞ்ச் ஆகுங்க. நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற உங்க மாமியார் கூட சோ நம்ம மேலதான் தப்பு இருக்கும், நம்ம எப்ப பார்த்தாலும் நம்மளோட மருமகளை குறை சொல்லிக்கிட்டுமே இருக்குமே அப்படின்னு அவங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வாக்குவாதம் ப்ளீஸ் தயவு செஞ்சு செய்யவே செய்யாதீங்க. ஒரே குடும்பத்துல இருந்துட்டு வாக்குவாதம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வாழ்ற அந்த வாழ்க்கையே உங்களுக்கு நரகமா மாறிடும். அதை புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே எந்த ஒரு பிரச்சனைக்கும் வாக்குவாதம் அப்படிங்கிறது தீர்வு ஆகாது அப்படிங்கிறத உளவியல் ரீதியா சொல்லியிருக்காங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் வாக்குவாதம் செய்யாதீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம சண்டை போட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிம்மதியான வாழ்க்கைய நம்மளால வாழவே முடியாதுங்க. நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சிக்க மாட்டீங்க. அதாவது இந்த மருமகள் அப்படிங்கிறவங்க பிறந்த வீட்டுல வேற விதமா வாழ்ந்துட்டு வந்திருப்பாங்க. மாமியார் அப்படிங்கிறவங்க அவங்களோட வீட்டுல அவங்க ஒரு ஒரு ரூல்ஸ் பிரகாரம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜாயிண்ட் ஆகுறப்ப என்ன ஆகும்னா, இந்த பழக்கப்படுத்திக்கிட்ட சில விஷயங்களை அந்த மாத்திக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சோ அவங்க டக்குன்னு வந்த உடனே நம்ம வீட்டுல இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் மருமக மாத்துனா அந்த மாமியாருக்கு வரும் பாருங்க ஒரு கோபம். நான் எங்க இந்த ஜாமானெல்லாம் வச்சனோ அது அப்படியே தான் இருக்கணும், இந்த வீடு இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க கொஞ்ச நாள் அப்படித்தான் இருப்பாங்க. சோ மருமகள் என்ன பண்ணணும், போக போக சரியாயிடும் அப்படின்னு சில விஷயங்களை விட்டு புடிச்சு நீங்க வந்து நடந்துக்க பழகிக்கோங்க. அதை விட்டுட்டு என் வீட்டுல நாங்க இப்படித்தான் இருப்போம், எங்கேயும் நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு நம்ம அடம் பிடிச்சோம்னா கண்டிப்பா அது குடும்பம் குடும்பமா இருக்காது. மறுபடி மறுபடி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இது மாமியார் மருமகள் சண்டையில இருந்து கடைசியில கணவன் மனைவி சண்டையா மாறிடும். அதனாலதான் சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. மூணாவது விஷயம் என்னன்னா, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சில நேரத்துல உங்களோட வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல உங்களோட மாமியாரா இருக்கட்டும், உங்க மேல இல்லாத சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லி உங்களை சில குறைகள் சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட மனசு எரிச்சலாகும் அப்படிங்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியுதுங்க. சோ அதுக்காக அந்த இடத்துல நீங்க ஆக்ரோஷப்பட்டு கத்தி தயவு செஞ்சு உங்களை நீங்க கெடுத்துக்காதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க மேல தப்பே இல்லைன்னா கூட உங்க மேல தப்பு இருக்கிற மாதிரி சில வார்த்தைகளை பேசி உங்க வாயில இருந்தே சில வார்த்தையை வர வச்சு உங்களையே கெட்டவங்களை ஆக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனாலதான் சொல்றேன், அவசரப்பட்டு வார்த்தை விடாதீங்க, பொறுமையா இருங்க. கண்டிப்பா ஒரு நாள் எல்லாமே மாறும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா சொல்றேங்க, மனசளவுல சோர்ந்து போயிடாதீங்க. ஏன் எல்லாருமே என்னை இப்படி பேசுறாங்க, எல்லாருமே என்னை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு உங்களை நீங்களே நொந்துக்காதீங்க. கண்டிப்பா உங்களோட லைஃப் ஒரு நாள் மாறுங்க. என்னைக்குமே உங்களுடைய வலுமா வலுவான அந்த ஆளுமை இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆளுமை எதிர்காலத்துல கண்டிப்பா உங்களுடைய சூழ்நிலையை மாத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்படியே நீங்க இருப்பீங்க அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. காலங்கள் மாறும், வயசாகும், கண்டிப்பா நீங்க நினைக்கிறது நடக்கும். சோ எதுவுமே நடக்கலையே அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அதே மாதிரி அதிகமா யோசிக்காதீங்க.
சில நேரம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இவங்க ஏன் நம்மள இப்படி சொல்லிட்டாங்க, இப்படி கஷ்டப்படுத்துற மாதிரி சில வார்த்தைகளை பேசிட்டாங்க, என் மாமியாருக்கு என்ன சுத்தமா பிடிக்கவே மாட்டேங்குது, மத்தவங்களெல்லாம் தூக்கி வச்சு பேசுறாங்க, ஆனா என்ன மட்டும் எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு கோபம் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த நேரத்துல கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க. ஸோ நாம படுற கோபம் கரெக்டா தப்பா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ ஒரு குறை சொல்றாங்க அப்படின்னா அந்த குறை அவங்க சொல்றது நியாயமானதா அப்படிங்கிறத ஒரே ஒரு நிமிஷம் உட்காந்து யோசிச்சு பாருங்க. அது நியாயமானது அப்படின்னா ப்ளீஸ் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இவங்க இதுக்கு தான் திட்டுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நான் என்ன செஞ்சாலும் என்ன குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, என் மேல தப்பே இல்லைனாலும் அவங்க திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு நெகட்டிவ் கேரக்டர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க தலைகீழா நின்று தண்ணி குடிச்சீங்கனாலும் அவங்களோட கேரக்டரை மாத்தவே முடியாது, மாத்திக்கவே முடியாத அவங்களோட பிடிவாத குணம் அப்படி அதுதான். ஸோ அதை நீங்க வந்து மாத்தணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணாதீங்க. அவங்கள விட்டு கொஞ்சம் மனசளவுல அமைதியா விட்டு ஒதுங்கி வந்துடுறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ மாறுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க. அப்பயும் அவங்க மாறல அப்படின்னா உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க அமைதியா வந்துடுறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ பிரச்சனையை பத்தி எப்ப பார்த்தாலும் யோசிச்சுட்டே இருக்கிறதுனால பிரச்சனை தீந்து போயிடாது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஸோ மருமகள்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும் அப்படிங்கிறது கண்டிப்பா சொல்றேன், நடக்கும். இதை முயற்சி பண்ணி பாருங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச என்னோட ரிலேஷன் ஒருத்தவங்களோட வீட்டுல சேம் இப்ப நான் சொன்ன இதே ப்ராப்ளம் தாங்க. எப்ப பார்த்தாலும் மாமியார் மருமகளை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு நான் அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, அந்த மருமகளுக்கு ஸோ எவ்வளவுதான் உன்னை திட்டுனாலும் கொஞ்சம் அமைதியா பொறுத்து போ. ஸோ நான் பொறுத்து போ அப்படிங்கிறதுக்காக நீ கோல அப்படின்லாம் கிடையாது. நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நம்ம அவசரப்பட்டு வார்த்தை விடுறதுனால நம்ம வீரசாலி அப்படின்லாம் ஆயிடாது. பொறுமையா இருக்கிறதுக்கு தான் முக்கியமா தைரியம் வேணுமே தவிர வார்த்தையை விடுறதுக்கெல்லாம் தைரியமே தேவையில்ல. எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் பேசிட்டு நாம பாட்டுக்கு வந்துடலாம். ஸோ இந்த இடத்துல நமக்கு பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன்னா நீங்க அவசரப்பட்டு வார்த்தையை விட்டீங்கன்னா உங்க வார்த்தையை புடுங்கி உங்களையே கெட்டவங்களாக்கி கடைசியில எல்லாத்து முன்னாலையும் நீங்க ஒரு ராட்சசி அரக்கி அப்படின்னு உங்களுக்கு ஒரு பட்டம் கட்டிடுவாங்க. அதனால பாதிக்கப்பட போறது நீங்க, உங்களோட கணவன், உங்களோட குழந்தைகள் தானே தவிர வேற யாருமே கிடையாது. அதனால தான் சொல்றேன், மறுபடி மறுபடி படிச்சு படிச்சு சொல்றேன், வாயை மட்டும் திறக்காதீங்க. சில நேரத்துல அமைதியா போறது உங்களுக்கு நல்லதுங்க. கோவத்துல வார்த்தையை விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு புயல் அடிச்சதுக்கு அப்புறம் எப்படி எல்லாமே அலங்கோலமா மாறி நிக்குமோ அதே மாதிரி ஒரு குடும்பம் அப்படிங்கிற அந்த கூட்டுக்குள்ள புயல் அடிக்காம பாத்துக்கிறது உங்களோட கடமை. ஸோ உங்க லைஃப் நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அமைதியா உங்களோட வாயை கண்ட்ரோல் பண்ணுங்க. நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் என்கிட்ட கேட்கிற வார்த்தை அதுதாங்க. என்னங்க நீங்க குறை சொல்லக்கூடாது, குறை சொல்ற அவங்கள எதிர்த்து கேட்க கூடாதுன்னு இருக்கிறீங்க, நான் இப்படியே தான் லைஃப் லாங் அடிமையாவே இருக்கணுமா அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கால் பண்ணியே கேட்டாங்க. நான் அவங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றேன். ஸோ நீங்க புரிஞ்சுக்கோங்க, இதுக்கு வந்து இப்படியே உங்களோட லைஃப் வந்து நகர்ந்துடாது. என்னைக்காவது ஒரு நாள் டெஃபினட்டா உங்களோட மாமியார் மாறுவாங்க, அவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கு நீங்க அவங்களுக்கு டைம் கொடுக்காம உங்களை நீங்க கெட்டவங்க மாதிரி அவங்க முன்னால ப்ரொஜெக்ட் பண்ணிக்காதீங்க. நீங்க வாய் அடிச்சுக்கிட்டு கடைசியில என் மருமக வாயாடி அப்படின்னு ஊர் பூரா தம்பட்டம் அடிச்சுட்டு வந்துருவாங்க. அதனாலதான் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக எப்ப பார்த்தாலும் என்னை மட்டம் தட்டி அடுத்தவங்க முன்னால, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அடுத்தவங்க முன்னால அவமானப்படுத்துறாங்க, பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் உட்கார்ந்து பேசினாதான் தீர்வு கிடைக்குமே தவிர அதுக்கும் கோபம் அப்படிங்கிறது நியாயமான தீர்வு கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களோட வீடு ஹாப்பியா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் சொல்றேங்க. இது சரின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.